அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கூழ் வார்த்தல் விழா நடைபெற்றது. கூழ் காய்ச்சறது எப்படின்னா, மூணு கிலோ கேழ்வரகு வாங்கி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு அரைச்சிக்கணும். அதுக்கு ரெண்டு கிலோ நொய், பச்சரிசி நொய். மூணு கிலோவுக்கு நான் ரெண்டு கிலோ போடுவேன். சிலர் ஒன்றரை கிலோ போடுவாங்க. நான் ரெண்டு கிலோ தான் போடுவேன். ரெண்டு கிலோ போடணும். ஃபஸ்ட்டு வந்து மாவை அரைச்சிட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிடணும் முதல் நாள். செகண்ட் டே வந்து நம்ம வந்து கூழ் கிண்டுறது எப்படின்னா, தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இந்த பச்சரிசி நொய்யை வந்து நம்ம சாதம் எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு வேக விட்டு வெந்த உடனேயே நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை ஊற்றி கிளறணும். நல்லா கிளறிட்டு நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிற பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். அதுதான் வெந்த பதம். கையில் மாவு ஒட்டுனா அது வேகலைன்னு அர்த்தம். இந்த மாதிரி முறையில் கூழ் கிண்டிடுங்க நீங்கள். மூன்றாம் நாள் வந்து தயிர் ஊற்றி தண்ணி, உப்பு, வெங்காயம் சேர்ந்து நல்லா கலக்கிட்டு அதுதாங்க கூழ் வார்த்தல். இந்த மாதிரி முறையில் செய்யுங்க. நம்ம தயிர் வந்து புளிச்ச தயிர் ஊற்றும் பொழுது நம்மளுடைய கூழுக்கு இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் எல்லாருமே கூழில் வந்து தயிர் வெங்காயம் சேர்க்குறது. தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம செஞ்சிடணும். அப்படியே நம்ம வந்து வெண்பொங்கலில் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணி இது ஒரு உருண்டையாக வச்சுட்டு துளு மாவு சொல்லுவாங்க, பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்து கொடுக்கறது. இந்த மாதிரி மூணு பாத்திரத்தில் கூழ் வார்த்தல் செய்யணும். அப்படியே கூழுக்கு வந்து கருவாட்டு குழம்பு, நான்வெஜ் செய்கிறவங்க கருவாட்டு குழம்பு, வெஜ்ஜு செய்கிறவங்க இதையே வந்து காரக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். கருவாட்டு குழம்பு தக்காளி வெங்காயம் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு எல்லாம் கலப்பட காய்கள் எல்லா காய்கறியும் போட்டு மொச்சக்கட்டை வேக வச்சு மொச்சக்கட்டையும் வேக வச்சு அதில் போட்டுட்டு கடைசியாக இறக்கும் பொழுது மிளகாத்தூள்லாம் போட்டு இறக்கிட்டு காய் வெந்ததுக்கு அப்புறமா கருவாடை போட்டுட்டு புளி ஊற்றி இறக்கணுங்க. இதுதான் வந்து கருவாட்டு குழம்பு. இதே காரக்குழம்புனா கருவாடு போடாமல் இந்த மெத்தடில் நம்ம குழம்பு வைக்கணும். முருங்கைக்கீரை பொரியல் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். தண்டு கீரையை விட கீரை போடக்கூடாதுங்க, தண்டுகளை குழம்புல போடணும். கூழ் வார்த்தலுக்கு வந்து தண்டு கீரையோட தண்டு முருங்கு நம்ம தேவையானது தண்டு, அதே மாதிரி முருங்கைக்கீரை, கருவாடு, மொச்சை, பலதரப்பட்ட காய்கறிகள். நம்ம தோட்டத்தில் முதல் முறையாக கூழுக்காக கிடச்ச தண்டு கீரை. அப்படியே வந்து நம்ம கீரை காசு கொடுத்து வாங்கவே இல்லைங்க, நம்ம மரத்துலேயும் இல்லைங்க. எதிர் வீட்லேயும் கொடுத்துருந்தாங்க, பக்கத்து வீட்டு சகோதரி அமுதாவும் கொடுத்துருந்தாங்க. நான் கேட்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா மரத்தில் பூக்கள் இருக்கேன்னு சொல்லி அவங்க என்னுடைய மனசு தெரிஞ்சு அவங்களே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு நான் கேட்க யோசிக்கிறேன்னு சொல்லி. ரெண்டு பேருமே எதிர் வீடும் பக்கத்து வீடும் எவ்வளோ கீரை கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அப்படியே ரெண்டு கட்டிங்ஸும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மற்ற காய்கறிகள்லாம் என்னென்ன வாங்கியிருந்தோன்றதை அப்படியே வந்துட்டுருக்காங்க பாருங்கள் லைனாக. ரொம்ப சந்தோஷம் அமுதா. எய்த்து வீட்டில் அந்த அம்மா பேர் எனக்கு இது வரைக்கும் தெரியாதுங்க, அதனால் அந்த பேர் சொல்லலை. கேட்காமே இவ்வளோ கீரையை நம்ம கொடுத்துருந்தாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு கத்திரிக்காய் நம்ம தோட்டத்து கத்திரிக்காய். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருந்து தண்டு கீரை கத்திரிக்காய் கிடச்சிருந்தது. சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். பூக்கள் எக்கச்சக்கமாக கிடச்சிருந்தது. Thank you all.